ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. காலாண்டு விடுமுறை நீட்டிக்க சொல்லி நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சிட்ருக்காங்க, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தபடி செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி வரைக்கும் அஞ்சு நாள் வந்து லீவ் வருது. அதுக்கப்புறம் அக்டோபர் மூணாம் தேதியிலேருந்து ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா செப்டம்பர் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வந்து சனி ஞாயிறில் வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி, இதெல்லாமே இந்த லீவில் போயிடுதா. அப்போ காலாண்டு விடுமுறை அப்படின்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு நாள் தான் வருது. திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மட்டும்தான் வந்து லீவு மாதிரி தெரியுது. அதனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அஞ்சு நாள் வந்து லீவு அப்படிங்கிறது வந்து போதாது, அடுத்த வாரம் திங்கக்கிழமையிலேருந்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு வந்து கோரிக்கை வச்சிட்ருக்காங்க. அதில் வந்து நம்மளுடைய முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கத்தின் தலைவர் திரு ராமு அவர்களும் வந்து கடிதம் எழுதியிருக்காரு. அதே போல் வந்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்க தலைவரான திரு அருணன் அவர்களும் வந்து கடிதம் வாயிலாக வந்து தெரிவிச்சிருக்காங்க, ஒன்பது நாள் வந்து விடுமுறை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து திரும்பவும் மூணாந்தேதி வந்து நம்மளுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் ஃப்ரைடே ஒரு நாள் வந்து ஸ்கூல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா திரும்பவும் சாட்டர்டே சண்டே வந்துடுது. ஸோ அதனால் அந்த தேர்ஸ்டே ஃப்ரைடே வந்து இல்லாமல் அடுத்த மண்டேலேருந்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வந்து எல்லாருமே கோரிக்கை கேட்டுட்ருக்காங்க. லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணால் கண்டிப்பாக வந்து மாணவர்களுக்கு எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா வழக்கமாகவே எப்போவுமே காலாண்டு விடுமுறை வந்து பத்து நாள் வந்து விடுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஒன்பது நாளாவது வந்து கிடச்சிரும், ஒரு வாரத்துக்கு மேலே கிடச்சிரும். செப்டம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த மாதிரி வந்து எக்ஸாம் முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த டைம் தான் வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணதே வந்து இருபதாந்தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க. நடுவில் வந்து சாட்டர்டே சண்டே வந்துடுச்சு. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து ஸ்கூல் மாதிரி ஆயிடுச்சு செப்டம்பர் டுவெண்ட்டி செவன் வரைக்கும். இந்த கோரிக்கையை நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்து கன்சிடர் பண்ணி இதை அக்செப்ட் பண்ணுவாரா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் இருந்தாலும் இது பாசிட்டிவான ஒரு ரிப்ளை வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா இது டீச்சர்ஸ்க்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த லீவ் விட்டாங்கன்னா. ஏன்னா அந்த அஞ்சு நாள் லீவில் வந்து பேப்பர் கரெக்ஷன் அதெல்லாம் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒன்பது நாள் வந்து லீவ் விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு விடைத்தாள் மதிப்பீடு செய்கிறதுக்கு, அதுக்கப்புறம் அந்த தேர்வு ரிசல்ட் எல்லாம் தயாரிக்கிற அந்த பணிகளுக்கும் வந்து கொஞ்சமாவது அவங்களுக்கு டைம் கிடைக்கும். ஸோ அதனால் ஸ்கூலுக்கு வந்து ஒன்பது நாட்கள் காலாண்டு விடுமுறை வந்து தேவை, அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
காலாண்டு லீவ் விட்டாலுமே இல்லம் தேடி கல்வி வந்து தொடர்ந்து ரன் ஆகிட்டு தான் இருக்கும். ஏன்னா அப்போவும் வந்து லீவ் இருக்காது. ஏன்னா அந்த லீவில் தான் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வாசித்தல் திறனை மேம்படுத்துறது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பூஸ்ட் பண்ணுறதெல்லாம் இருக்கும். ஸோ காலாண்டு லீவை நீட்டிக்கலாமா வேண்டாவா அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நீட்டித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you.